Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து அவுட் சோர்ஸ் வந்து நிறைய போயிட்டாங்க. அதனால் வந்து நம்ம வந்து அவுட் சோர்ஸ் வந்து நிறையா படிக்கணும். அதுக்காக நம்ம எங்கேயும் தேடி படிக்க வேணாம். இந்த ஒரு வெப்சைட் போதும். இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு அவுட் சோர்ஸ் வந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து தெளிவாக எடுத்து படிச்சுக்கலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு எதுவும் புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட அந்த சர்ச் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சர்ச் பாக்ஸில் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் டைப் பண்ணுறத அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எப்படின்னா தமிழ்னு போட்டு மிக்சர்னு மட்டும் போட்டுக்கோங்க. மிக்சர்னு போட்டு ஃபஸ்ட்டு வர்றது கிளிக் கொடுத்துக்கோங்க. கிளிக் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்துன்னு ஒன்று வருதா, அந்த இதை கிளிக் கொடுங்க. புரியுதுங்களா? அதை கிளிக் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் பேஜ் இந்த மாதிரி வந்துடும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கார்னரில் 3 டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3 டாட்டை கிளிக் கொடுங்க. அந்த 3 டாட்டை கிளிக் கொடுத்த உடனே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நோட்ஸ் வேணுமோ அதில் கொடுத்துருப்பாங்க. பார்த்துக்குங்க, உங்களுக்கு என்னென்ன நோட்ஸ் வேணுமோ அதில் தெளிவாக போட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போது உதாரணத்துக்கு உங்களுக்கு என்ன நோட்ஸ் வேணும், சரி இங்கே பார்த்துக்கோங்க. இங்கே டிஎன்பிஎஸ்சி நோட்ஸ்ன்னு போட்டிருக்காங்கல்ல, சரி நான் அந்த டிஎன்பிஎஸ்சி நோட்ஸ் நான் கிளிக் கொடுக்குறேன். கிளிக் கொடுத்த உங்களுக்கு ஆடு வரும். அந்த ஆடை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பார்த்துக்குங்க, உங்களுக்கு எல்லாமே அதில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு அந்த இதில் வந்து நான் சொல்லிடுறேன், இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆடு வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒன்று தான் பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ வந்து மைங்குழி சொற்கள் அகராதின்னு கொடுத்துருக்காங்களா, இதை கிளிக் கொடுக்குறேன். இதை கிளிக் கொடுத்த உடனே பார்த்துக்கோங்க, இதுதான் மைங்குழி சொற்கள். உங்களுக்கு வந்து இங்கே PDF நீங்கள் டவுன்லோட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்துக்கோங்க, இதில் தெரியுதா 207 பேஜுக்கு இருக்குது. அந்த மைங்குழி சொற்கள் சொல்கிற நம்ம நியூ சிலபஸ் பேஸ்டு 207 பேஜ் பார்த்துக்கோங்க. இது வந்து மைங்குழி சொற்கள். இது வந்து அவுட் சோர்ஸு, புரியுதுங்களா? இது வந்து அவுட் சோர்ஸு. இப்போது இந்த மாதிரி நாம் எடுத்து படிக்கும்போது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் வந்து நான் கொஞ்சம் தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெப்சைட்டில் போய் உள்ள போய் பார்த்தீங்கன்னாவே நிறையா வரும். அதை நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த மாதிரி அவுட் சோர்ஸ் வந்து தேடி எடுத்து படிக்கட்டும். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.